வணக்கம். Glory of God Puducherry channel இன்று இரண்டாம் நாள் உங்களை சந்தித்து தேவ அன்னையின் வழியாக, ஆரோக்கிய அன்னையின் வழியாக நம் உடல் நோய், நம்முடைய ஆன்ம நோய், கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்ற விசுவாசத்தோடு நோய் நீர்க்கும் ஜெபமாலையை தேவ அன்னைக்கு சூட்டி அவருடைய கரத்தில் உள்ள குழந்தை இயேசுவின் ஆசிரியை பெற உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் இந்த ஜெபமாலையை காதால் கேட்டு ஜெபிக்கும் போது உங்கள் உடல் உறுப்புகளில் எந்தவித நோய்கள் இருந்தாலும் ஆண்டவர் தொட்டு அற்புதங்களை செய்வார். ஆகவேதான் ஆரோக்கிய அன்னையின் நோய் நீர்க்கும் ஜெபமாலை அருமருந்து நம் ஆன்மாவுக்கு சுகமருந்தாக கிடைக்கும் என்று விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒன்றாக கூடி ஒவ்வொரு குடும்பத்தின் நோயாளிகளின் தலைமாட்டில் இந்த ஜெபத்தை காதால் வாங்கும்போது, மனதால் உணரும் போது, மரியே என்று நாம் ஒன்று கூடி வாழ்த்தும் போது தேவதாய் ஆரோக்கிய அன்னை நமக்கு நோய்களை நீக்குவார் என்று நம்புவோம். ஆரோக்கிய மாதா வழங்கிய அற்புத நோய் நீர்க்கும் ஜெபமாலை புனித சிலுவையை தாங்கிய மரியன்னையின் நோய் நீர்க்கும் ஜெபமாலை தீம்பு செய்யும் சாத்தான் என்ற பாம்பின் தலையை நசுக்கும் ஜெபமாலை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அச்சம் விளைவிக்கும் வியாதிகள் எல்லாம் நிச்சயம் விலக செய்யும் ஆரோக்கிய அன்னையின் நோய் நீக்கும் ஜெபமாலை. தலையில் உள்ள மூளை நரம்பு வலியை போக்க வல்ல ஜெபமாலை கண்ணிலும் காதிலும் மூக்கிலும் வாயிலும் ஏற்படும் புண்ணை வலியை போக்க வல்ல ஜெபமாலை. இருமல் விக்கல் மூச்சு திணறல் இருதய வியாதி அகல செய்யும் ஜெபமாலை. தொண்டை வீக்கம் அம்மை நோய்கள் கண்டவுடனே அகல செய்யும் ஜெபமாலை.
வாட்டி வதைக்கும் வயிற்று வலியை நலமாயாக்க வல்ல ஜெபமாலை. குடலில் ஏற்படும் புண்ணை வலியை அகழ்ச்சியை நலமாயாக்க வல்ல ஜெபமாலை. எலும்பு ஊருக்கும் நோய்களை நீக்கும் உன்னத மரியின் மாமாலை. தேவ வரங்கள் எல்லாம் சூழ ஜெபிக்கும் தினம் ஒரு புகழ் மாலை. முட்டு வலியை முதுகு வலியை ஒட்டி விரட்டும் உன்னத ஜெபமாலை. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அச்சம் விளைவிக்கும் வியாதிகள் எல்லாம் நிச்சயம் விலக செய்யும் நோய் நீர்க்கும் ஜெபமாலை. ஜெபிப்பேன் ஜெபிப்பேன் மரி அன்னையின் வழியாய் நோய் நீர்க்கும் புகழ் மாலை. தேவ வரங்கள் எல்லாம் சூழ நோயின்றி வாழும் மக்கள் சாட்சி சொல்லும் ஜெபமாலை. மரியே வாழ்க மரியே வாழ்க, அம்மா உன் திரு பாதம் சரணம் சரணமே. வந்தோம் பாவிகளாகிய நாங்கள் தந்தோம் எம் கண்ணீரை வரமாகவே. ஆ மரியே வாழ்க மரியே வாழ்க, உன் திருநாமம் போற்றி போற்றி வாழ்கவே. அம்மா மரியே வாழ்க வாழ்க வாழ்க, நலம் தரும் ஆரோக்கிய அன்னையே வாழ்க. மரியே வாழ்க, ஆரோக்கிய அன்னையே வாழ்க. இப்பொழுது இந்த ஜெபமாலை நம் உடல் உறுப்புகளில் நாம் பக்தியோடு ஜெபிக்கும் போது அந்த நோய் நமக்கு உண்மையிலே சுகம் கிடைக்கவும் நலம் கிடைக்கவும் அற்புதங்களை நாம் காணவும் செய்வோம் என்று இதை ஜெபித்து பாருங்கள். இன்று இரண்டாம் நாள் சேனலில் நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த ஜெபத்திற்காக நான் தினமும் இந்த சேனலில் உங்களுக்காக இந்த நோய் நீக்கும் ஜெபமாலையை நான் ஜெபிப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றேன்.
காரணம், நம் உடல் வாதை நோய் எத்தனையோ மருத்துவமனையில் மரணத்திற்காக போராடி இருக்கும்போது ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிப்பது உண்டு. ஆகவே கண்டிப்பாக உங்களுக்கு சுகம் கிடைக்கும். இதற்கு சாட்சி என்ன என்றால், என் கணவர் இரண்டு கிட்னியும் ஃபெயிலியராக ஆகி மரண தருவாயில் இருக்கும்போது இந்த ஜெபமாலையில் ஜெபித்து அவர் தலையில் வைத்து அவர் காதால் கேட்கும்படி செய்தபோது அந்த ஜெபமாலையின் மகிமையை அவர் கண்ணீர் விட்டு பார்த்து அழுது அதை உணரும் போது ரெண்டு கிட்னியும் அவருக்கு வேலை செய்து நல்லதாக புதுமையாக இருந்தார். அந்த சாட்சியோடு உங்களுக்கும் இந்த ஜெபமாலையை ஜெபிக்கும் போது நோய் நீர்க்கும் என்ற அற்புதங்களை செய்கிற தேவ அன்னையும் அவர் கரத்தில் உள்ள குழந்தை இயேசும் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பார் என்று நம்புவோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, குளோரி ஆஃப் காட் புதுச்சேரி என்ற பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.